இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி, அப்படி இல்லைன்னா phulkaன்னு சொல்லலாம். எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். எந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் மாவு பிசைஞ்சிங்க அப்படின்னா சப்பாத்தி போடுறப்ப நீங்கள் ஒரு சொட்டு எண்ணெய் கூட ஊற்ற வேண்டாம். நல்லா பூரி மாதிரி சப்பாத்தி இந்த மாதிரி உங்களுக்கு உப்பி வரும். முக்கியமாக லேயர் போடாமையே சப்பாத்தி உங்களுக்கு லேயரும் கிடைக்கும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். உங்களுக்கும் இதே மாதிரி சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். கூடவே இந்த சப்பாத்தியோட தொட்டு சாப்பிட்ற மாதிரியான வெங்காய தக்காளி தொக்கு இதுவுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த சப்பாத்தி தொக்கு ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
Hello friends, welcome to Gomathi's Kitchen.
Gomathi's கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ சப்பாத்தி செய்கிறதுக்கு நீங்கள் கடையில் வாங்கின மாவாகவும் இருக்கலாம், இல்லை வீட்டில் செஞ்ச கோதுமை மாவாகவும் இருக்கலாம். எந்த மாவில் வேணால் இப்போ சொல்லியிருக்கிற மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கங்க, நல்லா சாஃப்டாகவே இருக்கும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து மாவு அரைச்சி கொடுத்துருந்தாங்க, அந்த மாவில் தான் செய்ய போகிறேன். இந்த மாவு recipe வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு கட்டாயமாக ஷேர் பண்ணுறேன். 2 கப்பு மாவுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்குறேன். இதை நல்லா வந்து உப்பு மாவில் படுற மாதிரி கலந்து விடுங்க. இது எல்லாமே நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இந்த சப்பாத்தி நேரமானாலும் சாஃப்டாக இருக்கிறதுக்கு எண்ணெய் மொத்தமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2லேருந்து 2.5 டீஸ்பூன் எண்ணெயை வந்து நல்லா கொதிக்க வச்சுட்டு இதில் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா காய்ச்சின சூட்டில் இருக்கும். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெயோ நெய்யோ அதுவும் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் மட்டும்தாங்க இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு. நம்ம சப்பாத்தி போடுறப்ப கொஞ்சம் கூட எண்ணெய் ஊற்றணும்னு அவசியம் கிடையாது. இப்போ இந்த எண்ணெயும் எல்லா மாவுலையும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்க போகிறோம். தண்ணின்னு பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி ஊற்றி தான் பிசைய போகிறேன். நீங்கள் வந்து வெது வெதுப்பான தண்ணியோ பாலோ கொதிக்கிற தண்ணியோ சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பச்சை தண்ணி ஊற்றி நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா மாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கெட்டியாக இறுகலாக இருக்கக்கூடாது, ரொம்ப பிசு பிசுன்னு கையில் ஒட்டுற மாதிரி இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. தண்ணியோட அளவு நீங்கள் மாவை பொறுத்து மாறும். சில பிராண்டு பார்த்திங்கன்னா தண்ணி அதிகமாக தேவைப்படும், சில பிராண்டு பார்த்திங்கன்னா கம்மியாக தேவைப்படும். அதனால் தண்ணியோட அளவு உங்களுக்கு கரெக்டாக சொல்ல முடியாது. மாவு பக்குவம் மட்டும் பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிருக்கணும். அடித்து பிசையணும் எதுவுமே அவசியம் இல்லை. நல்லா வந்து பிசைஞ்சு இந்த அளவுக்கு சாஃப்டாக கொண்டு வந்துருங்க. இப்போ இந்த பிசைஞ்ச மாவு குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் ஊற விடுங்க. ஊறினதுக்கு அப்புறமா நம்ம வந்து செஞ்சுக்கலாம். இப்போ நான் சப்பாத்தி மாவு செஞ்சு வச்சுட்டு தொக்கு செய்ய போயிட்டேன். ஆனால் வீடியோ வந்து கடைசியாக தான் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஸோ மாவை குறைஞ்சது ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வந்து ஊற வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு 10-15 நிமிஷமாகவே ஊற வச்சுருந்தேன். மாவு முன்னைக்கும் நல்ல சாஃப்டாக உங்களுக்கு வந்திருக்கும். இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா எந்த சைஸில் நீங்கள் சப்பாத்தி போட போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாவு உருண்டைகளை மொத்தமாகவே உருட்டி எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லா மாவுமே பிசைஞ்சதுக்கு சப்பாத்தி கிட்டத்தட்ட ஒரு 16லேருந்து 17 சப்பாத்தி நமக்கு கிடைக்கும் 2 கப்பு மாவுக்கு. இப்போ இதை தேய்க்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாவு போட்டு தான் தேய்க்க போகிறோம். எண்ணெயோ எதுவுமே போட வேண்டாம். கோதுமை மாவே எடுத்து நீங்கள் வந்து நல்லா மேலே பூசிட்டு தேய்ச்சிக்கோங்க. இதை தேய்க்கிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மெல்லிசாக தேய்க்கக்கூடாது. முக்கியமாக ஃபுல்காவுக்கு லைட்டாக தடிமனாக இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா வர வரன்னு இருக்கும் உங்களுக்கு சப்பாத்தி. ரொம்ப மெல்லிசாக போட்டினாலும் உங்களுக்கு வந்து உப்பி வராது. எல்லா சைடும் ஒரே மாதிரி ஈவனாக இருக்கிற மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அதாவது சைடு பகுதி மொத்தமாகவும் நடுவில் மெல்லிசாவும் இருக்கக்கூடாது. அப்போ வந்து உங்களுக்கு உப்பி வராது. இப்போ எல்லாமே நல்லா இந்த மாதிரி திரட்டி எடுத்துட்டு மொத்தமாக நம்ம phulka செய்ய போயிடலாம். முக்கியமாக இந்த phulka செய்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மேல் மாவு அதிகமாக இருக்கக்கூடாது. அதெல்லாம் எடுத்துட்டு அந்த சப்பாத்தியை ரெண்டு கையில் மாற்றி மாற்றி விட்டீங்க அப்படின்னா அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா மாவுலாம் உங்களுக்கு உதிர்ந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். நான் எல்லாத்தையுமே தேய்ச்சிட்டு தாங்க சப்பாத்தி போட ஆரம்பிப்பேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சுக்கோங்க. திரும்பவும் சொல்கிறேன், சப்பாத்தியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நைஸாக தேய்க்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப மொத்தமாகவும் தேய்க்கக்கூடாது. மீடியமாக இருக்கிற மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அடுத்த டிப்ஸுன்னு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி போடுறது அதிக தீயில தான் நம்ம சுட்டு எடுக்கணும். அதே மாதிரி கல் நல்ல சூடாக இருக்கணும். கல் சூடாகாமல் போட்டிங்கனாலும் சப்பாத்தி ஹார்டாக இருக்கும். கம்மியான தீயில வச்சிங்கனாலும் உங்களுக்கு சாஃப்டாக வராது. புகை வர சூட்டுக்கு பேன் சூடானதுக்கு அப்புறமா சப்பாத்தியை போட்டுருங்க. போட்டு உடனே திருப்பணும் இல்லை, எண்ணெய் ஊற்ற வேண்டாம். லைட்டாக மேலே உப்பி வருது பார்த்தீங்களா, அந்த சமயம் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு கரெக்டாக ஒரு 2லேருந்து 3 செகண்ட்ஸ்க்குள்ளே இந்த phulka கிரில் வச்சுருந்தீங்கன்னா அதில் எடுத்து போட்டுருங்க. போட்ட உடனே பாருங்களேன், அந்த பஃபியாக பூரி மாதிரி ஊபி வருது பார்த்தீங்களா, இந்த மாதிரி வரும். இதை தேய்க்கிறதும் இதை சுட்டு எடுக்கிறதும் தான் இதில் இருக்க டெக்னிக். அடுத்தது நம்ம எண்ணெய் ஊற்றி மாவு பிசைஞ்சோம் பார்த்தீங்களா, அதுவுமே ஒரு டிப்ஸு தான். கட்டாயமாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரெண்டு சைடும் நல்லா பச்சை மாவுலாம் வேகிற அளவுக்கு சுட்டு எடுத்துக்கோங்க. ஒரு சைடு லைட்டாக ஓட்டை விழுந்துருச்சு அப்படின்னா அந்த பூரி உப்புன மாதிரி இருக்கிறது உங்களுக்கு போயிடும். ஆனால் அதனால் சாஃப்டாக இருக்காதுன்னு சொல்ல முடியாதுங்க. உங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி இடுக்கி வச்சுருந்தீங்கன்னா இடுக்கியில் கூட நீங்கள் திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த சப்பாத்தியும் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். phulka மாதிரி எந்திரிச்சு வருது பார்த்தீங்களா. 2 பர்னர் இருக்க இப்போ ஒரு பர்னரில் நீங்கள் சப்பாத்தி போட்டுட்டு இன்னொரு பர்னரில் இந்த phulka கிரில்ல வச்சு எடுத்துக்கலாம். நான் வீடியோ பர்பஸ்க்கு ஒரு அடுப்பு இருக்குங்கிறதுனால சைட் பை சைடு உங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு காட்டுறேன். இப்படி செய்கிறதுக்கு உங்கள்கிட்ட கிரில் இல்லைனாலும் நார்மல் சப்பாத்தி மாதிரி நீங்கள் போட்டு எடுக்கலாம். நல்லா சாஃப்டாகவே உங்களுக்கு இருக்கும். இப்போ இதே மாதிரி எல்லா சப்பாத்தியுமே போட்டு எடுத்து வச்சுக்கோங்க.
இப்போ எல்லா சப்பாத்தியும் சுட்டதுக்கு அப்புறமா இதை ஸ்டோர் பண்ணுற மெத்தடும் ரொம்ப முக்கியம். ஹாட் பேக்கில் டேரெக்டாக வச்சிட்டிங்க அப்படின்னா வேர்வை தண்ணி பட்டு ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆகிடும். ஒரு சுத்தமான துணி இந்த மாதிரி வச்சுட்டு அதுக்கு நடுவில் சப்பாத்தி வச்சு கவர் பண்ணிக்கோங்க. அப்போ அந்த சப்பாத்தி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். 24 மணி நேரம் ஆனாலும் இந்த சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். நாங்கள் ட்ராவல்லாம் போடுறப்ப பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் சப்பாத்தி செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். எண்ணெயும் நீங்கள் சத சதன்னு ஊற்றணும்னு அவசியம் இல்லை. இந்த சப்பாத்தி நீங்கள் 3 நாள் வரைக்கும் கூட வச்சு ட்ராவலில் சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், கெட்டு போகாமவும் இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த சப்பாத்திக்கு ஏற்ற தொக்கு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு சட்டியில் நல்லெண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது பொரிஞ்சிக்கிட்டு இருக்கப்ப பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன்லேருந்து 3/4 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்க போகிறேன். சோம்பு வாசனை பிடிக்கும் அப்படின்னா சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதுக்கு பதிலாக கொஞ்சமாக சீரகம் போட்டாலும் நல்லாயிருக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்ததுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் போட்டு பொரிய விட்டுட்டு வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் எடுத்து நறுக்கி சேர்த்துருக்குறேன். நல்ல பெரிய வெங்காயமாக எடுத்துருக்குறேங்க. சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 5 வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தோடைய 10 பல்லு பூண்டை நைஸாக அந்த மாதிரி நறுக்கி சேர்த்துருக்குறேன். இதுக்கு இஞ்சி பூண்டு விழுது மாதிரிலாம் சேர்த்தா நல்லா இருக்காது. பூண்டு கொஞ்சம் தாராளமாக இந்த மாதிரி நறுக்கி சேர்க்குறப்ப ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த தொக்குக்கு தேவையான அளவு உப்பு 1லேருந்து 1.25 டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுவே டேபிள் சால்ட் அப்படின்னா 1 டீஸ்பூன் உங்களுக்கு போதும். இப்போ நல்லா இது வதங்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வெந்து வதங்கிருச்சு. கண்ணாடி மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப செவக்க விட்டுட்டீங்க அப்படின்னா பெரிய வெங்காயம் இனிச்ச மாதிரி ஆகிடும். அதனால் இந்த அளவுக்கு இருக்கிறப்ப தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய சைஸில் தக்காளி இருந்தால் 2 தக்காளி போதும். சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா 3 தக்காளி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளி வந்து தோலை வந்து நான் பீல் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா தக்காளியோட அந்த தோல் பகுதி சாப்பிட்றப்ப சில டைம் அது வேகாமல் சாப்பிட்றதுக்கு சக்க சக்கையாக மாட்டும். அதனால் பீலர் வச்சு பீல் பண்ணிட்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ இது வதகிறதுக்கு முன்னாடி இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா குழைய வெந்து வதங்கட்டும். சில சமயம் பார்த்திங்கன்னா தக்காளி நமக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம் எடுக்கும். அதனால் கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஏற்கனவே நம்ம உப்பு போட்டதுக்கும் இந்த மூடி வச்ச ஆவியிலையுமே தக்காளி சட்டுன்னு உங்களுக்கு குழஞ்சி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் இடையில ஒரே ஒரு தடவை மட்டும் கலந்து விட்டுட்டு எடுத்து வச்சேன். ஒரு 5-6 நிமிஷத்துலேயே தக்காளி நல்லா குழஞ்சி வந்திருக்கு பாருங்கள். அந்த தோலை பீல் பண்ணதுக்கு அதுக்கும் உங்களுக்கு தொக்கு வந்து நல்ல கன்சிஸ்டன்சிலாம் கிடைக்கும், சக்க சக்கையாக இல்லாமல். இந்த அளவுக்கு வெந்ததுக்கு அப்புறமா இதில் மசாலா பொடி சேர்க்க போகிறோம். இதில் சேர்க்க போகிறதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி மிளகாய்த்தூள் அளவை கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே அதே அளவு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாக அரைச்ச மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு இதில் கரம் மசாலா ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா கரம் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் கரம் மசாலா எதுவும் சேர்க்கலை. வெறும் மல்லித்தூளும் மிளகாய்த்தூள் மட்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்ததுக்கு அப்புறமா இது இன்னுமே நல்லா வதங்கணும். மூடி வச்சு வதங்குங்க. தண்ணிலாம் எதுவுமே எக்ஸ்ட்ரா ஊற்ற வேண்டாம். இந்த ஆவியிலே வேக வச்சு வதக்கி வதக்கி செய்கிறப்ப இந்த தொக்கோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதிரி சத சதன்னு இருக்கும் உங்களுக்கு. இடையில 2-3 தடவை நல்லா வந்து திறந்து விட்டு கலந்து விட்டு மிதமான தீயிலே வேக விடுங்க. அப்போ தான் உங்களுக்கு பக்குவமாக வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 20 நிமிஷங்க. மொத்தமாக இந்த தக்காளி தொக்கு செய்கிறதுக்கு 20 நிமிஷம் ஆகும். நல்ல தொக்கு வந்து சுருண்டு வந்துருச்சு. கடைசியாக பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டோம் அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த தொக்கு நம்ம தோசை இட்லியோட சாப்பிட்றதுக்கும் சரி, இந்த சப்பாத்தி பூரியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். முக்கியமாக நீங்கள் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த தொக்கு இப்போ நான் சொல்லியிருக்கிற மெத்தடில் செஞ்சுருக்கிற phulka சப்பாத்தி செம்ம காம்பினேஷனுங்க. லாங் ட்ராவல்லாம் போகிறப்பையோ இல்லை கேம்பிங் பண்ணுறப்பையோ நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போகலாம். நல்லாவே நீங்கள் சாப்பிடலாம். சூப்பரான டேஸ்ட்லேயே இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட இந்த சப்பாத்தியும் அதே மாதிரி வெங்காயம் தக்காளி தொக்கும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.